Hi friends, welcome to Pratikas Passion. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா barbecue அடுப்பு. நாங்கள் barbecue அடுப்பு வாங்கிட்டு அப்புறம் சிக்கன் செஞ்சுருக்கோம். சிக்கனுக்காக வந்து என்ன எடுத்துருக்குறோம்னா கொஞ்சம் இது வந்து காரம் இந்த சிக்கன், அப்புறம் அது வந்து காரமே இல்லாத சிக்கன். அப்புறம் barbecue அடுப்பு இது. அண்ட் இதில் வந்து இதில் வந்து நம்ம ப்ளக்லேயும் மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இது நெருப்புலேயும் பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதில் நாங்கள் சிக்கன் வைக்கிறோம். இப்போ நல்லா அந்த உள்ளே இருக்கிற கம்பியெல்லாம் சூடாயிடுச்சு. ஸோ உள்ளுக்குள்ளே இப்போ சிக்கன்லாம் வைக்கிறோம். நல்லா சூப்பராக ரெட்டிஷாக இருக்குது. பாருங்க, எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிக்கனை எடுத்து நல்லா உதறி நல்லா நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துருக்கிறாரு, எடுத்து வச்சுட்டுக்கிறாரு. பார்க்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்பிக்யூ அடுப்பில் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
சிவப்பாக இருக்கு,
புகை வருதா?
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது சிவப்பாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். எப்படி சான்ஸே இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போவே எனக்கு தெரிஞ்சிச்சு.
அப்புறம் வந்து சிக்கன் எல்லாத்தையும் வச்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் தடவிக்கலாம். பட்டர் தடவினா நல்லா ஃப்ரை ஆகும், சூப்பராக வந்துடும். அதனால் பட்டர் தடவி வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அப்பா பட்டர் தடவிட்டுக்கிறாரு. ஒன்றில் இப்படி வந்துச்சு. அப்புறம் வந்து நேராக வச்சு இதை வச்சு எல்லாத்துலேயும் பட்டர் போட்டுடுவோம். பாருங்கள், இங்கே இருக்கிறது கொஞ்சம் ஃப்ரை ஆகிற மாதிரி இருக்குது. இப்போவே நான் கிளச்சி விடல. பட்டர் நம்ம எதுக்கு தடவுறோம்னா கொஞ்சம் காயாமையும் நல்லா ஃப்ரை ஆகி டேஸ்ட்டாக வரத்துக்காக, நல்லா முருகலாக வரத்துக்காக நம்ம பட்டர் சேர்க்குறோம். கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைஸ் போட்டு போட்டு நல்லா ஃப்ரை ஆகுது.
வெடிக்குது பாரு.
அந்த சேரை மட்டும் இங்கே போட்டுடுறீங்களா? எனக்கு பிடிக்கல சேரில் உட்காந்து.
ஏன் அது அப்படி கை நடுங்குது?
அண்ட் வந்து இதை நாங்கள் வெந்துருச்சான்னு திருப்பி திருப்பி பார்த்தோம், வேகலை. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் திருப்பி போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது வேகுதான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தடவி சூப்பராக வேகுதா இல்லையான்னு திருப்பி திருப்பி போட்டு பார்த்துட்டு இருந்தோம். பின்னாடி கொஞ்சோண்டு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, கொஞ்சம் ஃபுல்லாக வெந்துருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து காரம் கம்மியான சிக்கன் வந்து போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? இங்கே பாருங்க, போட்டிருக்கோம். குட்டி குட்டி பீசஸும் இருக்குது, பெரிய பீசஸும் இருக்குது. அண்ட் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச ரெட் கலரில் இருக்கிற அந்த காரம் அதிகமாக இருக்கிற சிக்கன் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் இந்த இன்னொரு சிக்கன் இருக்குல்ல, அது காரம் கம்மியான சிக்கன். அந்த சிக்கனில் வந்து நம்ம பட்டர் தர வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் ரெடி. ரொம்பவே ரெட்டிஷாக இருக்குது. பக்கத்தில் லெமனும் இருக்குது. லெமனு புழிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இதை பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அண்ட் உண்மையிலே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க உங்கள் குழந்தைங்களும். நீங்களும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பண்ணிடுங்க. Bye friends.